வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ஐடெல்லோட P55 Plus, அதாவது 10,000 ரூபாய் பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோன், அதோட வீடியோ ஆல்ரெடி பண்ணிட்டேன். அதை கம்மி ரேட்டில் வாங்குறது எப்படிங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறமாட்டு 10,000 ரூபாய் பட்ஜெட்டும் எனக்கு பெருசாக தோன்றவங்களுக்கு அதுக்கு அடுத்த மாடல் P55 9,000 ரூபாய் வரும். பேங்க் ஆஃபரும் சேர்த்து நீங்கள் பார்க்கும்போது இன்னொரு 500 ரூபாய் கம்மியாகும், 8,500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அந்த வீடியோ நான் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்டும் பெருசாக நினைக்கிறவங்களுக்கு அதை விடவும் கம்மி பட்ஜெட்டில் ஃபோன் இருக்குது. ஐடெல் கிட்ட P55Tங்கிற ஒரு மாடல் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 8199, 8,199 ரூபா போட்டிருக்காங்க. பேங்க் ஆஃபரும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7,600 அந்த ரேஞ்சுக்குள்ளாடி இதை வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்ட்ரோ வேண்டாம்னு நினைக்கிறேன். P55Tயோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை நாசுக்காக வெளியே எடுத்து அதை ஒதுக்கி வச்சிட்டோம்னா இந்த வாட்டியும் இதுலேயும் உங்களுக்கு ஒன் டைம் ஸ்க்ரீன் ரிப்ளேஸ்மெண்ட் தந்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் மட்டும் யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு ஃபோன் கேஸ் தந்துருக்குறாங்க. ஃபோன் கேஸை தவிர டேட்டா கேபிள், ஃபோனுக்கான சிம் எஜெக்டர், இதுக்கப்புறமா 18 வாட்டில் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் தந்துருக்குறாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வருது. இனி ஃபோனை உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். அதாவது டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோனு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஃபோனை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, சில பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு எகிற எகிற தான் ஃபோன் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைய குறைய ஃபோனோட பளபளப்பு தாறுமாறாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவலுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஃபோனை சுற்றி காமிக்கிறேன். அதாவது ஒரு சைடில் உங்களுக்கு சிம் போடுற ஸ்லாட் தந்துருக்காங்க. டாப்பில் உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்குது. மற்ற ஃபோனை பார்க்கக்கூடிய அந்த பாணியில் தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸ் பட்டன் தந்துருக்காங்க. அப்புறமா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் அதில் தான் இருக்குது. தென் இதோட கீழ் பகுதியில் வந்துட்டிங்கன்னா ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தான் தந்திருக்காங்க. டைப் சி போட்டு தந்துருக்காங்க. அப்புறம் மைக்கும் கீழே தான் இருக்குது. ஆடியோ ஜாக் இருக்குது. பேக் சைடு சைடு வியூ எல்லாம் பார்க்கும்போது மற்ற ஃபோனை விட இது வந்து ரொம்ப பளபளன்னு ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 10,000 ரூபா ஃபோன், அதாவது P55 ப்ளஸ்ஸை பார்த்துருப்பீங்க, அதை விடவும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. டிசைன்ஸ் வைஸ் அந்த மாதிரி பல பலன்னு இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இல்லைனா அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க, கார்டில் நான் ஆட் பண்ணுறேன்.
இனி இந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. நண்பா, அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இனி ஹைலைட்டான விஷயத்தை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ஃபோனில் உங்களுக்கு 6000 mAhல பேட்டரி தந்திருக்காங்க. அப்போ பேட்டரி பேக்கப் எந்த மாதிரி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதாவது பழைய ஃபோனை விடவும் பேட்டரி வந்து அதிகமாக தந்திருக்காங்க. அதாவது P55 8500 ரூபா வருது, இது அதை விட கம்மியான ரேட்டில் வருது. அதாவது 9000 ரூபாய்க்கு அது வருது. அப்புறம் பேங்க் ஆஃபரோட 8500 வருது. இங்கே 8199 ரூபாய்க்கு வருது. பேட்டரி அதிகமாக தந்திருக்கிறாங்க, 6000 mAhல பேட்டரி தந்திருக்கிறாங்க. நண்பா, ரொம்ப நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒரு சாமானிய மக்களுக்கு பேட்டரி பேக்கப் முக்கியம், அதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. 6000 mAhல பேட்டரி தந்திருக்கிறாங்க. சார்ஜ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகிறதுக்கு அவங்களால அதிகபட்சமாக 18 வாட்டில் சார்ஜாக தந்திருக்கிறாங்க. இது சார்ஜ் ஆகிறதுக்கு 102 நிமிடம் ஃபுல்லி ஆகிறதுக்கு எடுத்துக்குது. தென் OS பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு 14 ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. லைட் வெயிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது இதை வந்து கோ எடிஷன் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா 128 GB Rome தந்திருக்காங்க. ஸ்டோரேஜ் டைப் வந்து UFS 2. Latest version தான் ஸ்டோரேஜ் டைப்பு. இதுக்கப்புறமா ரேம் வந்து பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட்டாக ஃபிசிக்கலாக இருக்கக்கூடியது 4 GB RAM. இதுக்கப்புறம் மெமரி ஃபியூஷனை பயன்படுத்தி இன்னொரு 4 GB extra தராங்க. டோட்டலாக 8 GB RAM உங்களுக்கு வருது. ஃபிசிக்கலாக இருக்கிறது 4, விர்ச்சுவலாக 4, அப்படி 8. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கேமரான்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடை பாருங்கள், 50 மெகாபிக்சலில் AI powered dual camera தந்துருக்குறாங்க. அது கூடவே ரிங் லைட் தந்துருக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள். அதாவது எல்லாருமே ரேட்டு கூட கூட தான் நல்ல விஷயங்கள் தருவாங்க. இவங்க ரேட்டு குறைய குறைய இந்த மாதிரி விஷயங்கள் தராங்க. அதாவது காமன் மேனை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க போல் இருக்குது இந்த கம்மி பட்ஜெட்டில் ஃபோனை கொடுத்து. அதுக்கப்புறம் டிஸ்பிளே வந்து 6.6 இன்ச்சில் டிஸ்பிளே தந்துருக்குறாங்க. Punch hole display, dynamic bar உங்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறமா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து சைடில் தந்துருக்குறாங்க. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, லைட்னிங் ஃபாஸ்ட்டில் இருக்குது. ஒரு சாம்பிள் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கோங்க. தாராளம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ப்ராசஸரை பொறுத்த மட்டும் யூனிசாக்கோட T606 8 core கொண்ட ப்ராசஸர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு ஐ பூஸ்ட் இருக்குது. கலரை பொறுத்த மட்டும் astral black, astral gold, astral purple இந்த மாதிரி 3 கலரில் வந்து உங்களுக்கு தந்துருக்குறாங்க. நண்பா, கலரை பொறுத்த மட்டும் இந்த 3 வேரியன்ட் தான் இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சில கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து நான் ஆன்லைனில் செக் பண்ணும்போது ஆன்லைனில் வந்து என்னால் பார்த்துக்க முடியலை. ஒருவேளை இது ஆஃப்லைன் ஃபோனாக இருக்குமான்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஸோ அதில் ஒரு குழப்பம் இருக்குது. ஆன்லைனில் வந்தால் மட்டும்தான் நமக்கு பேங்க் ஆஃபர் கிடைக்கும், ஆஃப்லைனில் பேங்க் ஆஃபர் இருக்காது. ஸோ அதையும் நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி ஒரு சில கேமரா சாம்பிள் நான் காமிக்கிறேன். இந்த ஃபோன் மூலிமா எடுத்த கேமரா சாம்பிள்ஸ், அதை பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறமா இது வாங்கலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம்.
நண்பா, ஃபோட்டோவை கவனமாக பாருங்கள். மற்றபடி இந்த ஃபோனை முழுமையாக செக் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா 3 ஃபோன் இருந்துச்சு. 3 ஃபோனை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் நமக்கு 1.5 மாத காலம் டைம் எடுத்துக்கும். ஸோ 1.5 மாத காலத்துக்கு அப்புறமா நான் வீடியோ பண்ணேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோன் சந்தையில் இருக்கிற விஷயம் தெரியாமல் போயிடும். அதனால தான் உங்களுக்காக இப்போ பண்ணியிருக்கிறேன். இனி கேமரா சாம்பிள் பாருங்கள் நண்பா. கேமரா சாம்பிள் பாருங்கள், இந்த ஃபோட்டோவை பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் கவராக இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிடெக்ட் ஆகுது. சில இடங்களில் வந்து அல்காரிதம் வந்து கரெக்டாக வேலை செய்யலை. அது வந்து சாஃப்ட்வேரில் உள்ள பிரச்சனையான்னு நமக்கு தெரியலை, ஹார்ட்வேர் பிரச்சனையான்னு நமக்கு தெரியலை. ஆனால் கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கப்புறமாட்டு இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கலர் கரெக்டாக வந்திருக்கு, பிரச்சனை கிடையாது. அதை எப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரலான்னா இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது லைட் எக்ஸ்போசரில் வந்து உங்களுக்கு எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. இதுக்கப்புறமா எடுக்கிறேன் பாருங்கள். கரெக்டான இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி இருக்குங்கிறது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அல்காரிதம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் கோளாறு காமிக்குது. இதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ பாருங்கள். தென் வந்து செல்ஃபி கேமரா இதை பாருங்கள். இனி உங்களுக்கு போர்ட்ரேட் ஷாட் காமிக்கிறேன். இதை பாருங்கள் எப்படி வந்திருக்குங்கிறத நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு லாங் ரேஞ்ச் இதை பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமாட்டு லோ லைட்டு, லோ லைட்டில் இந்த கேமரா நல்லா வேலை செஞ்சுருக்கு பக்கா. அதாவது P55 Plus நல்லா வேலை செஞ்சிச்சு. P55 low லைட்டில் கொஞ்சம் இது இருந்துச்சு, கரெக்டாக செக் பண்ண முடியலை, கொஞ்சம் ஒரு இது இருந்த மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கப்புறமாட்டு ரொம்ப ரொம்ப லோ லைட்டில் நல்லா வேலை செஞ்சுருக்கு. இது நல்லா வேலை செஞ்சுருக்கு லோ லைட்டில். சாம்பிள்ஸ் பார்த்துருப்பீங்க. இது தேவைப்பட்டால் ஆன்லைனில் இருந்துச்சுன்னா பை லிங்க் வந்து நான் ஆன்லைனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. P55T ஆன்லைனில் தேடி பார்த்தேன், எனக்கு வந்து இது வரைக்கும் கிடைக்கல. அது வந்து சின்ன ஒரு கன்ஃபியூஷனில் நான் இருக்கிறேன், இது வந்து ஆஃப்லைன் ஃபோனா ஆன்லைன் ஃபோனான்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது எனக்கு இன்னும் தகவல்கள் கிடச்சிச்சின்னா நான் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஏதாவது நான் ஆட் பண்ணி பின் பண்ணி வைக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.